அரிசிக்கும் வெள்ளை கழிச்சல் நோய் ஏற்படுத்துற நியூ கேஸ்டல் வைரஸ்க்கும் என்ன சம்பந்தம்னு புரியல. பலரும் கோழிக்கு அரிசி போட்டா வெள்ளை கழிச்சல் வந்துரும்னு சொல்றாங்க. வெள்ளை கழிச்சல் நோய்ங்கிறது காத்துல பரவும், நம்ம வைக்கிற தண்ணியில இருந்து கோழிகள் மூலமா கோழிகளுக்கு பரவும். நம்ம கறிக்கடைக்கு போகும்போது அங்கே நோய் வந்த கோழி இருந்தா அந்த கிருமி நம்ம உடையிலையோ அல்லது செருப்புலையோ ஒட்டிட்டு வந்து நம்ம கோழிக்கு வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா பாவம் இந்த அரிசி என்ன பண்ணுச்சு? ஒருத்தர் அரிசியை அப்படியே போட்டா நோய் வந்துடும், தண்ணியில கழுவி குளிப்பாட்டிட்டு போட்டா நோய் வராது, இப்படி ஏதாவது சொல்லி அவங்க குழம்பி மத்தவங்களையும் குழப்புறாங்க. அரிசிங்கிறது அதிகம் கார்போஹைட்ரேட் இருக்கிற உணவு. அதை மேய்ச்சலுக்கு போற ஒரு கோழிக்கு ஒரு நாளைக்கு எண்பது கிராம் தீனி தேவைப்படுதுன்னா இருபது கிராம் அரிசி போடலாம். அது மேய்ச்சல்ல போய் அதுக்கு வேணுங்கிற மற்ற அறுபது கிராம் தீவனத்தை புல்லாவோ புழு பூச்சியாவோ சாப்பிட்டு அதுக்கு தேவையான புரதம், விட்டமின் எல்லாம் எடுத்துக்கிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரேடியா அரிசியை மட்டும் அள்ளி போட்டு வயிறு முட்டை வச்சா உள்ளுக்குள்ள போய் ஊறி அந்த அரிசி பெருசாகும் போதுதான் கோழிகளுக்கு ஜீரண கோளாறு ஏற்பட்டு இறப்பு ஏற்படலாம். அல்லது அதிகமா அரிசியை மட்டுமே சாப்பிட்டா சத்து குறைபாடு ஏற்படலாம். மற்றபடி அரிசிக்கும் வெள்ளை கழிச்சல் நோய்க்கும் ஒரு துளி அளவு கூட சம்பந்தம் கிடையாது. நன்றி, வணக்கம்.